தென்காசி செங்கோட்டை பகவதிபுரம் வழித்தடத்தில் வழியாக நாள்தோறும் பயணிகள் வண்டி மற்றும் விரைவு தொடர் வண்டிகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இவை தென்காசி செங்கோட்டை பகவதிபுரம் வழித்தடத்தில் செல்லும் போது 60 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வரும் நிலையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் ரயில் வழித்தடத்தில் 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகம் வரை தொடர்வண்டிகள் இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் மானாமதுரையிலிருந்து புறப்பட்ட சோதனை ஓட்ட ரயில் தென்னக ரயில்வே அதிகாரிகளுடன் புறப்பட்டு தென்காசி செங்கோட்டை பகவதிபுரம் வழித்தடத்தில் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இந்த வழித்தடத்தில் தொடர்வண்டி சேவையின் விரைவில் 60 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் ரயில் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் மகாகவி பாரதியின் 142வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சிறப்பு நிகழ்ச்சியாக 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மகாகவி பாரதியின் ஓவியத்தை வரைந்து ஜக்கி உலக சாதனை புத்தக பதிவிற்காக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஓவியம் வரைந்து அசத்தினர். இந்த நிகழ்வில் திரளான ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மகாகவி பாரதியின் படம் வரைந்து அசத்தினர். தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக வெயில் என்பது வாட்டி வதைத்த நிலையில் மக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மாநிலத்தின் பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள தென்காசி மாவட்டத்திலும் மிதமான சாரல் மழை பெய்த நிலையில் தற்போது மழையின் அளவு அதிகரித்து வருவதால் மாவட்டம் முழுவதும் குளிர்ச்சியான சீதோஷண நிலை ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது ஆலங்குளம், தொட்டியான்குளம், தென்காசி சிற்றாற்று பாலம், குற்றால பிரதான அருவி மற்றும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார். அதன் பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டரங்கில் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தீயணைப்பு மீட்பு படையினர் மூலம் பொதுமக்கள் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். அவர்கள் அரசு சார்பில் அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மழை தொடர்ந்து பெய்து வருவதால் பொதுமக்கள் நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள 84 அடி உயரம் கொண்டுள்ள ராமநதி அணையின் மூலம் சுமார் 5000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேலும் தெற்கு கடையம், மேலக்கடையம், கோவிந்தபெரி, ஆழ்வாக்குறிச்சி, பொட்டல்புதூர் உள்ளிட்ட 11 கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக ராமநதி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணைக்கு வரக்கூடிய உபரி நீராக 500 கன அடி தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இந்த நிலையில் ராமநதி அணைக்கரை பகுதியில் திடீரென 2 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு சுமார் 10 மீட்டர் நீளமும் 4 மீட்டர் உயரத்துக்கு மண் சரிந்து விழுந்தது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் அச்சமடைந்தனர். ஒருபுறம் கனமழையால் 300 ஏக்கருக்கு மேலாக நெல் நடவு செய்த பயிர்கள் சேதமடைந்த நிலையில் மண் அரிப்பு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் அணை பகுதியை ஆய்வு மேற்கொண்டார். அங்கு நடைபெற்று வரும் பணிகளை பார்வையிட்டார். மேலும் கூடுதல் பணியாளர்களை கொண்டு மண் சரிவு ஏற்பட்ட இடங்களை மண் மூட்டைகளை அடுக்கி வைத்து பணிகளை விரைந்து முடிக்கவும் உத்தரவிட்டார். இதனால் விவசாயிகள் பெரும் நிம்மதியடைந்தனர். தென்காசி மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெற்றுக்கொண்டார். மேலும் தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் வாழ்வாதார மேம்பாட்டு பண்ணை தொகுப்புகள் திட்டத்தின் கீழ் சங்கரன்கோவில், குருவிகுளம், ஆலங்குளம், கடையம் வட்டாரங்களைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 66 லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் காசோலைகளாக வழங்கினார். தொடர்ந்து கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரக்கோருதல், பட்டா மாறுதல், மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் இதர மனுக்கள் என 474 மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட மனுக்கள் தகுதி வாய்ந்த மனுக்களாக உள்ளதா என்பதை விசாரணை செய்து விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு மனுதாரர்களுக்கு உரிய பதிலளிக்குமாறு சம்பந்தப்பட்ட அரசு துறை அனைத்து அலுவலர்களையும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். தென்காசியில் கல்வி கடன் மற்றும் புதிய தொழில் முனைவோருக்கு வங்கிகளின் மூலம் 2272 பேருக்கு ரூபாய் 80.89 கோடி கடன் உதவி வழங்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்த போது, தொழில் முனைவோர்கள் மாவட்ட தொழில் மையம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களில் விண்ணப்பித்து அதிக அளவில் தொழில் தொடங்கி தென்காசி மாவட்டத்தை தொழில் வளர்ச்சி முன்னோடி மாவட்டமாக உருவாக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.